Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். குற்றமும் பிணையும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல திரைப்பட பின்னணி பாடகர் மனோ, இவர் வளசரவாக்கத்துல தன்னுடைய குடும்பத்தோட வசித்து வராரு. இவருக்கு சாகிர் மற்றும் ரபிக் என்ற ரெண்டு மகன்கள் இருக்காங்க. நேற்று முன்தினம், அதாவது பத்தாம் தேதி நைட்டு மனோவோட ரெண்டு மகன்களும் வந்து வீட்டுக்கு முன்னாடி மது போதையில தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப அதே பகுதியில கால்பந்து பயிற்சிக்காக வந்த சில வாலிபர்கள் என்ன பண்றாங்கன்னா, மனோ அவரோட வீட்டுக்கு எதிரில் ஒரு ஹோட்டல் இருக்கு, அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு வெளியே வந்திருக்காங்க. வெளியே வரும்போது என்னன்னா, எதிரில் மனோ அவரோட வீடை பார்த்துட்டு இவங்க என்னன்னா ஒரு வியந்து பார்த்துட்டு போறாங்க. அவங்க என்ன பேசிட்டு போயிருப்பாங்க, ஏ இவரு நம்ம பாடகர் மனோ அவரோட வீடுப்பா அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிருக்காங்க. இதை மனோவோட ரெண்டு மகன்கள் வந்து நோட் பண்ணியிருக்காங்க. நோட் பண்ணிட்டு அந்த ப அந்த பசங்களை எல்லாருமே கூப்பிட்டு இந்த மாதிரி எதுக்கு வந்து என் எங்கள் வீட்டை வந்து நோட்டம் விட்டுட்டு போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு இவங்க அந்த பசங்க என்ன சொல்லியிருக்காங்க, இல்லைன்னா நான் வந்து நாங்கள் வந்து மனோ அவரோட வீடு பார்க்கறதுக்காக தான் இது பண்ணுமே தவிர மற்றபடி எதுவுமே இல்லைன்னா அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் பேசிட்டு இருந்த மனோவோட மகன்கள் வந்து அந்த பசங்களை வந்து தாக்க ஆரம்பிச்சாங்க. அதுல ரெண்டு பேர், அதாவது கிஷோர் பதினாறு வயசான கிஷோர், கிருபாகரன் இருபது வயசாகுது, இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி செம்மையா போட்டு அடிக்கிறாங்க. இவங்க அடிக்கிறத பார்த்துட்டு அவங்க கூட வந்த நண்பர்கள் எல்லாருமே ஓடி போயிட்டாங்க. மனோவோட ரெண்டு மகன்கள் சாகிரும் ரபிக்கும் என்ன பண்றாங்கன்னா, அந்த ரெண்டு பசங்களையும் வந்து முட்டி போட்டு அவங்கள வந்து நடு ரோட்ல வந்து போட்டு அடிச்சிருக்கானுங்க. அடிச்சுட்டு அதுவும் இத்தனைக்கும் அவங்க வந்து அவங்க அவங்க ம மனோவோட மகன்கள் மட்டும் இல்லாமல் அவங்க கூட சேர்ந்த ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே சேர்ந்து அந்த ரெண்டு பசங்களையும் வந்து சித்திரவதை பண்ணியிருக்காங்க. பயந்து ஓடினாங்க பார்த்தீங்களா, அதாவது கிஷோரும் கிருபாகரனோட ஃப்ரெண்ட்ஸ் பயந்து ஓடினாங்களே, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உடனே போலீஸ் வந்து ஸ்பாட்டுக்கு வராங்க. ஸ்பாட் வந்ததுக்கு அப்புறமும் போலீஸ்க்கு முன்னாடியே சாகிரும் ரபிக்கும் என்ன பண்ணிருக்காங்க, அந்த ரெண்டு பசங்களை அடிச்சுட்டே இருந்திருக்காங்க. என்ன ஒரு கொடுமை பாருங்க. போலீஸ் வந்து கூட தெரிஞ்சும் அவங்க முன்னாடியே வந்து அந்த ரெண்டு பசங்களை வந்து சித்திரவதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை தெரிஞ்ச போலீஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பார்த்த எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணாமல் இதை வந்து கேஷுவலாக விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, பாதிக்கப்பட்ட அந்த ரெண்டு பேர்கிட்ட இருக்கிற செல்ஃபோனும் அப்புறம் வந்து அவங்க ஓட்டிட்டு வந்த பைக்கை மட்டும் வாங்கிட்டு அவங்கள வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணுறாங்க. இதில் கிருபாகரன்றவருக்கு வந்து தலைக்கு பின்னாடி வந்து பெருசாக அடிபட்டிருக்கு, தையல் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வளசரவாக்கத்தில் இருக்க ஹையர் ஆஃபீஸர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் போய் இது ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வெளியே வரும்போது மனோ அவரோட வீடை பார்த்தோம். பார்த்துட்டு ஐயோ மனோ வீடே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு தான் போனோமே தவிர நாங்கள் எந்த ஒரு நோக்கத்திலையும் போகல. ஆனால் அங்கே இருந்த ஒரு ஒரு கும்பலில் இருந்த பசங்க வந்து எங்களை இந்த மாதிரி வந்து அடிச்சு இது பண்ணுறாங்க. இதில் போலீஸ் வந்தாங்க, வந்தோம் அவங்க கண்ணு முன்னாடியே வந்து இவங்க அடிச்சுட்டு தான் இருக்காங்க தவிர இவங்க ஒரு வார்த்தை கூட கேட்கல அப்படின்ற மாதிரி இவங்க வந்து புகார் கொடுக்குறாங்க. இவங்களோட புகாரை ஏற்றுக்கொண்ட வளசரவாக்கம் போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, சாகிர், ரபிக் அப்புறம் அவங்க கூட இந்த ஃப்ரெண்ட்ஸ் மொத்தம் அஞ்சு பேர் மேலேயும் ஆபாசமா பேசுறது, தாக்குதல் ஏற்படுத்தினது, அப்புறம் கொலை மிரட்டல் இந்த மாதிரி வழக்கு வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. இதுல சாகிர், ரபிக் இவங்க கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸுங்கன்னு சொன்னேன்ல, அதில் தர்மா, விக்னேஷ் இவங்க ரெண்டு பேரையும் மட்டும் போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் மெயின் காரணமாக இருந்த மனோவோட ரெண்டு மகன்கள் அவங்க மட்டும் தலைமறைவாயிட்டாங்க. சம்பவ தன்னைக்கு ரித்திஷும் கிருபாகரனும் தாக்கின மனோவோட ரெண்டு மகன்கள் வந்து அவங்கள அடிக்கிறது எல்லாமே வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த வீடியோ வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டு இருக்கு. இதில் மெயினாக வந்து சாகிரும் ரபிக்கும் வந்து போலீஸ் வந்து வலைவீச்சு தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து தலைமறைவாயிட்டாங்க. ஸோ அதனால போலீஸ் வந்து அவங்க எங்கே இருக்காங்க, ஏது இருக்காங்க அப்படின்றத தீவிரமாக தேடிட்டு வராங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.